அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மறைக்கப்பட்ட மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களை நமது பக்கத்தில் பார்த்து வருகிறோம். அதன் பொருட்டு இன்று நாம் பார்க்கப் போகும் திருத்தலம் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் பொள்ளாச்சி வந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் NPT கல்லூரிக்கு எதிரில் இருக்கிற சர்வீஸ் ரோட்டில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஐயப்பன் துர்க்கைஅம்மன் திருக்கோவில்தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். இங்கே இருக்க சிறப்பு என்னவென்றால் 108 விநாயகர் ஒரு சேர ஓரிடத்தில் இருக்கிற கோவில் இது. அது மட்டுமல்லாமல் காவலுக்கு கருப்பராயன், கோயிலுக்குள் நுழைந்தவுடனே விநாயகர், தர்மசாஸ்தா, சிவன் பார்வதி, முருகன், ஆஞ்சநேயர், பைரவர், நவகிரகங்கள், பொள்ளாச்சி சுற்றுவட்டாரத்தில் எங்கேயுமே இல்லாத பாண்டுரங்கன் கோவில், பத்ரகாளி, துர்கா போன்ற அனைத்து தெய்வங்களும் ஒரு சேர ஒரே இடத்தில் அமைந்திருக்கிறது தான் இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு. மேலும் இந்த கோயிலினுடைய தலைவர் திரு மாயவன் அவர்கள் நம்ம கிட்ட சொன்ன கருத்து என்னென்ன, இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வருகிற சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடக்கிறதாகவும் அதுல கலந்துக்கிற அனைத்து பக்தர்களும் பெரும் சுபிட்சம் அடையறதாவும் கூறினார். நம்மளும் ஒரு சங்கடகர சதுர்த்தி அன்னிக்கு இந்த கோயிலுக்கு சென்றதால் அங்க நடக்கிற பூஜைகள் பார்க்கும்போது பிரமிப்பு கூட்டுது. எங்கப்பன் முருகன் அருளால சிறப்புமிக்க ஸ்தலங்கள் அறிமுகம் கிடைச்சதால நாங்க இந்த திருத்தலத்திற்கு சென்று அனைத்து தெய்வத்தின் அருளையும் பெற்று வந்தோம். நீங்களும் இந்த கோவிலுக்கு உங்க குடும்பத்தோட போய் அருள் பெற்று வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.